om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, காலையிலேருந்தே உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்றதுக்காக தான் நானும் ரொம்ப நேரமாக காத்துக்கிட்டு இருக்கேன். யாருக்கிட்டையும் சொல்லாம நான் சொல்றத தனிமையில கேட்டினா பல விஷயங்கள் உனக்கு புரிதல் உண்டாகும். அதன் மூலமாக நீயும் தெளிவான பிள்ளையாக மாறி உன் வாழ்க்கையிலும் ஜெயித்து விடலாம் என் செல்வமே. சில பேரை நீ என்னதான் நல்லவங்க உண்மையானவங்க நினைச்சு பழகினாலும் சரியான நேரம் வரும்போது அவங்களோட உண்மையான புத்தியை உன்கிட்ட காமிச்சு சுயநலத்தோட நடந்துக்குவாங்க. அப்படிப்பட்ட உண்மை தெரிய வரும்போது நீ கலங்க வேண்டாம். நல்ல வேளை இப்போவாவது இது தெரிஞ்சதேன்னு புரிஞ்சுக்கிட்டு அடுத்த முறை அவர்களிடம் கொஞ்சம் கவனமாகவே இருந்து விடு என் செல்வமே. கொஞ்சம் அனுசரிச்சு வாழலாம், அது நல்ல வாழ்க்கை. ஆனால் எதுக்கெடுத்தாலும் எல்லாத்தையும் அனுசரிச்சு போகணுன்றது நரக வாழ்க்கை அல்லவா? அப்படிப்பட்ட நரக வாழ்க்கையை நீ வாழ்றதை காட்டிலும் வேண்டாம்னு விட்டுட்டு விலகி போய் நிம்மதியாக வாழ்வதற்கான வேலைகளை செய். எது வேண்டும் எது வேணுன்றதுலயே ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்காம எது வேண்டாம் எது சரி வராதுங்கிறதுல நீ தெளிவான உறுதியாக முடிவெடுக்கக்கூடிய ஆளா இருந்துட்டீனா தேவையில்லாமல் உன் மனம் உடையாமலும் காயப்படாமலும் கஷ்டப்படாமலும் இருக்கும். ஏன்னா வேணுங்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கும், வேணாங்கிறதுக்கு ஒரு சில விஷயங்கள் மட்டும்தானே இருக்கும். அதனால நேர்மையற்ற நியாயமற்ற நீதியற்ற விஷயங்கள் எனக்கு வேண்டாம் என விலக்கி வச்சுட்டு எப்போதும் நல்ல விஷயங்களின் பக்கம் கவனம் செலுத்து. இந்த உலகத்துல கஷ்டப்படுறவன் பாதிக்கப்பட்டவனும் நீதி கேட்கிறான், தவறு செஞ்சவனும் எடுத்த முறை செய்ய மாட்டேன்னு சொல்லி நீதி கேட்டு மன்னிப்பு கேட்டு நிக்கிறான். ஆனா யாருக்கு நீதிங்கிறத அவரவர்களிடம் இருக்கக்கூடிய காசு பணம் தான் இப்போது முடிவு செய்யக்கூடிய உலகமா இருக்கு. தப்பு செஞ்சுட்டு அடுத்த முறை செய்ய மாட்டேன்னு சும்மாவே கண் துடைப்பாக செய்ய சொல்லி நீதி கேட்பவனை காட்டிலும் பாதிக்கப்பட்டவனுக்கு இப்போ நீதி கிடைக்கணும். அதன்படிதான் உன் வாழ்க்கையில நீ பட்ட கஷ்டங்களை முடிவுக்கு கொண்டு வரும் விதமாக உனக்கு நீதி தருவதற்காக உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்திருக்கேன். இந்த உலகத்துல எதை கொடுத்தாலும் பிரச்சனை, எதை வாங்கினாலும் பிரச்சனையாகவே இருக்குதா? அடுத்தவனுக்கு காசு பணம் கொடுத்து உதவணும்னு நினைச்சா அதை வாங்கினவனுக்கும் கொடுத்தவனுக்கும் உறவு தேய்ந்து போய்விடுகிறது. அதே நேரத்துல கடன் கொடுத்தா அங்க மரியாதை தேஞ்சு போய்விடுகிறது. எப்போதும் எதற்கெடுத்தாலும் யாரிடமும் எதையும் எதிர்பார்க்காத ஆளாயிருன்னு நான் சொன்னதன் காரணம் இப்போது உனக்கு புரிகிறது தானே? என் அன்பு பிள்ளையே, கஷ்டமும் பிரச்சனையும் எல்லார் வாழ்க்கையிலும் இருக்குது. என் வாழ்க்கையில எனக்கு கஷ்டம் இருக்குன்னு யாரையும் மதிக்காம நான் செய்யறதுதான் சரி, நான் சொல்றதுதான் சரின்னு நீயாகவே முடிவெடுக்கக்கூடிய ஆளாக இருந்து விடாதே. ஏன்னா இவனை பெத்தையா இவனையா பெத்தோன்னு அப்பா அம்மா நினைக்காம, இவனை கட்டிக்கிட்டோன்னு மனைவி நினைக்காம, இவனுக்கு பிள்ளையா பிறந்துட்டோமேனு பிள்ளைகள் நினைக்காமல், இவனை நண்பனா சேர்த்துக்கிட்டோமே நண்பர்கள் நினைக்காமல் ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக நீரு. அதுதான் சிறந்த வாழ்க்கை. உன்கிட்ட ஒருத்தர் வச்சுக்கிட்ட உறவையோ நட்பையோ நினைச்சு வருத்தப்படாத அளவுக்கு நீ நல்ல பிள்ளையாக உன்னுடைய செயல்களில் சரியான சிறப்பான நீதி நேர்மையோடு வாழக்கூடிய ஆளாக இருந்துவிடு.
கீழே விழுந்தா தூக்கிவிட யாரும் இல்லைன்னு நினைக்கிறதுனால தானே நீ ஒவ்வொரு அடியையும் பார்த்து பார்த்து யோசிச்சு வைக்கிற. எல்லாம் எனக்கு தெரியும் என் செல்வமே. உன்கிட்ட உண்மையாக இல்லாத எந்த உறவுக்காகவும் நீ இறங்கி போய் உதவி செஞ்சு உன் மதிப்பை கெடுத்துக்காத. யார் நல்லவங்களோ, யார் உன் மேல உண்மையான பாசத்தோட இருக்காங்களோ அவர்களுக்கு மட்டுமே இறங்கிப்போ. அவர்களிடம் மட்டுமே அன்பு கொடுத்து அனுசரிக்கக்கூடிய ஆளாக நீ இரு. உயர நினைக்கும் போது உனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே நினைச்சு வருத்தப்படாத. நீ தனித்து நிற்பதுதான் உன்னுடைய பலம். இன்னுமே நீ நிறைய விஷயங்களை நல்லா உயர்ந்து நல்ல நிலைமைக்கு வரணும்னு ஆசைப்படுறேன். நீ எதன் மீது அதிக கவனம் செலுத்துறியோ அதுதான் அதிகரித்து கொண்டே போகும். அது கவலையா இருந்தாலும் சரி, மகிழ்ச்சியா இருந்தாலும் சரி. அதனால எப்போதுமே கவலைகளை மறந்துட்டு மகிழ்ச்சியை நினைக்கக்கூடிய ஆளாக இரு. எத்தனை பிரச்சனை வந்தாலும் எவ்வளவு கோபம் வந்தாலும் எதையுமே வெளிக்காட்டிக்காம புன்னகையோடு எதிர்கொள்வதற்கு பேர்தான் பக்குவம். அப்படி எல்லா சூழ்நிலைகளும் புன்னகையோடு சமாளிக்கக்கூடிய ஆளாக நீ இருந்துடு. வாழ்க்கையில இப்போ உனக்கான நேரம் வரப்போகுது. நிச்சயமா உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் யார் எதை செஞ்சாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு சில முடிவுகளை என்கிட்ட விட்டுடு. நான் நடக்க வேண்டியதை சரியானபடி நடத்தி முடிப்பேன் என் செல்வமே. நீ எதையும் அதிகமா யோசிக்காம இருந்தாலே உன் வாழ்க்கை நிச்சயம் சந்தோஷமானதாகத்தான் இருக்கும். எதை நினைச்சும் கவலைப்படாத. உன் மனசை காயப்படுத்துறவங்க எல்லாருக்கும் கூடிய சீக்கிரம் ஒரு நாள் அவங்களுக்கே அது திரும்புன்றதை மறந்து போயிடுறாங்க. ஆனா யாருக்கு எதை செய்யணுமோ அதை சரியான நேரத்துல சரியான விதத்துல சரியான முறைப்படி நான் நிச்சயமா நடத்தி முடிப்பேன். உன்னை பேசாதவங்களை பத்தி நினைக்கிறத விட்டுட்டு உன் கூட பேசுறவங்க கிட்ட சந்தோஷமா பேசி பழகு. அதுவே தேவையில்லாமல் உன் மன அழுத்தத்தை குறைக்கும். மீன் கூட வாயை மூடிக்கிட்டு சும்மாவே நீர்ல கடந்திருந்தா தேவையில்லாமல் தூண்டிலில் மாட்டிக்கொள்ளாதுதானே. அதுபோல நீயும் தேவையான இடங்களில் மட்டும் வாய் திறந்து பேசக்கூடிய ஆளாக இருந்தீனா எந்த பிரச்சனையும் உன் வாழ்வில் வராதே என் செல்வமே. அமைதியா இருக்கக்கூடிய கடல் என்பது ஆழமில்லாதது சாதாரண கடல் போல தெரியலாம். அதே போல பொறுமையாக இருக்கக்கூடிய உன்னுடைய பலத்தையும் கூடிய சீக்கிரம் இந்த மனிதர்கள் புரிந்து கொள்ளும்படி நான் செய்றேன். கோவப்பட வேண்டிய இடத்துல கோவப்படாமலும், கதறி அழுக வேண்டிய இடத்துல கண்ணீர் சிந்தாமலும், சிரிச்சுக்கிட்டே அனைத்தையும் கடந்து போகக்கூடிய ஆளாக, திறமையுள்ள ஆளாக நீ இருந்துட்டீனா அனைத்தையும் உனக்காக சரி செய்ய உன் அப்பன் முருகன் நானே களமிறங்குவேன். உன் மகிழ்ச்சிக்காக உனக்கு ஒரு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா அதை நினைச்சு சந்தோஷப்படுறவங்களையும், உனக்கு ஒரு கெட்ட விஷயம் நடந்துச்சுன்னா அதற்காக வருத்தப்படுபவர்களையும் எப்போதும் உன் கூடவே வச்சுக்கிட்டீனா அதன் மூலமாக நீ நிம்மதியாக வாழலாம் என் செல்வமே.
விளக்குல ஒளி ஏத்துறோம்னா அதுக்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். ஆனால் அந்த விளக்கை எங்க வச்சா அந்த இடம் முழுவதும் ஒளியாக இருக்கும் என்பது உனக்கு தானே தெரியும். அதே போல நல்ல விஷயங்களை எப்போ யாருக்கு செய்யலாம்னு தெரிஞ்சு புரியக்கூடிய ஆளாக நீ இருந்துரு. இந்த உலகத்துல எனக்குன்னு யாரும் இல்லை நினைப்பதை காட்டிலும் யார் என்னையெல்லாம் நம்பி இருக்காங்கன்னு யோசிச்சு பழகு. அவங்களுக்காக உன் வாழ்க்கையை நீ சரியாக அமைச்சுக்கணும். உன் கூட நல்லா பேசினவங்களும் பழகலையும் இப்போ உன்கிட்ட பேசலையே நினைச்சு கவலைப்படாத. அவங்க எப்போ உன்கிட்ட பேச நிறுத்துனாங்களோ அப்பவே உன்னை பத்தி அடுத்தவங்க கிட்ட கதை கதையா பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அதனால தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்காம உன் கடந்த காலத்துல நடந்த கசப்பான நினைவுகளை மறக்க முயற்சி செய். அடுத்தவங்க யாரு என்ன வேணாலும் உன்னை பத்தி எப்படி வேணாலும் யோசிச்சுக்கட்டும். அதை நினைச்சு நீ கவலைப்பட வேணாம். காலம் நிச்சயமாக எல்லா காயங்களையும் மாற்றும் என பொறுமையாக காத்திரு என் செல்லமே. ஒருபோதும் உன்னை அடுத்தவரோடு ஒப்பிட்டு பார்க்காத. ஏன்னா இங்கு வாழக்கூடிய ஒவ்வொருவருடைய வாழ்க்கை பயணமும் அடுத்தவர் பயணத்திலிருந்து மாறுபட்டதாகத்தான் இருக்கும். தேவையில்லாம உன் மனசுல வர தீய சிந்தனைகளை தவிர்த்து விடு. உன் மனசுல இருக்க எல்லா கேள்விகளுக்கும் விடை கொடுக்க நான் தயாரா இருக்கேன். இந்த உலகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் உன்னால் மட்டுமே தீர்வு காண முடியாது என் செல்வமே. அதனால் புன்னகையோடு அனைத்தையும் கடந்து போக தயாரான ஆளா இருந்துட்டீனா உனக்காக அத்தனையும் நான் சரி செய்றேன். யாரெல்லாம் உன் கூட இருப்பாங்க, யாரெல்லாம் உன்னை விட்டு விலகுறாங்கன்றத காலம் முடிவு செய்யறதில்ல. உன்னுடைய நடத்தையும் நீ பேசக்கூடிய பேச்சும் உன் பக்கத்துல இருக்கக்கூடிய மனிதர்களை உன் அருகிலேயும் உன்னை விட்டு எதிராகவும் மாத்துது. அதனால எப்போதுமே சொல்லும் செயலும் சரியாக இருக்கும்படி பார்த்துக்கோ. இந்த காலமும் நேரமும் எப்போதும் ஒரே மாதிரி இருக்க போறதில்ல. அதே போல உன் மனசுல இருக்க காயங்களும் வேதனைகளும் கூட நிலையாக தங்கிடாது. அனைத்தையும் சரி செய்ய நான் இருக்கிறேன் தானே. எப்போதுமே இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு எந்த ஒரு பொருளோ உறவோ அருகில் இருக்கும்போது அதன் அருமை பெருமை தெரிவதில்லை. அப்புறமா அது இல்லாத போது அதை நினைச்சு வருத்தப்படுறாங்க. நீ அப்படி இருந்து விடாமல் உனக்கு அருகில் உன்னை நெருங்கி இருந்து உன் மேல அன்பு காட்டுற பாசம் காட்டுற உண்மையான நம்பிக்கைக்குரியவர்களிடம் சரியானபடி அன்பும் மரியாதையும் பாசத்தையும் காட்டிவிடு. நல்லதே உனக்கு நடக்கும்.